ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் மகாநதி சங்கமம். இன்றைக்கி என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். விருப்பமே இல்லாமல் விஜய் கிளம்பி போகிறாங்க. அங்கே போயிடுறாங்க ரெசார்ட்டுக்கு. காவேரி அவங்களும் வெளியில் நின்று ஹாலில் பேசிகிட்டு இருக்காங்க. சூப்பராக இருக்கே இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு ஆடி பாடிக்கிட்டு இருக்காங்கம்மா. காவேரி ஆடுறதையும் பாடுறதையும் பார்க்குறாங்க விஜய். என்ன நீ நீ பாட்டுக்கு இருக்கிற, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. ஏன் பிடிக்கல? சூப்பராக இருக்குது தெரியுமா, நல்லா ஜாலியாக இருக்குது தெரியுமா, தாத்தாவோட காசுலேயே எனக்குள்ளே இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே கான்ட்ராக்டுக்குள்ளே எல்லா ஊரையும் சுற்றி பார்க்கணும், குளுமணாலி போகணும், அப்படியே காஷ்மீர் போகணும், ஏன் வேர்ல்டு டூரே போகணும்னு சொல்லுவ போல இருக்குது அப்படிங்கிறாங்க விஜய். ஆ போனாலும் சந்தோஷம்தான் அப்படிங்கிறாங்க. நல்லா ஓசிலே மங்களம் பாட ஆரம்பிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. என்னங்க இருக்கிற வரைக்கும் அனுபவிக்கணும், என்ன இப்படி இருக்கீங்க போங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி இருந்து தொலை, இப்போ என்ன நான் இருக்கக்கூடாதுங்கிறீங்களா சொல்லுங்கள், தாத்தாட்ட போய் சொல்லிட்டு அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு நான் பாட்டுக்கு ஊருக்கு போகிறேன், நான் எங்கள் அம்மாவோட இருந்துக்கிறேன், என் தங்கச்சிங்க கூட போய் இருந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உடனே இரு இரு இருந்து தொலை அப்படின்ட்டு போயிடுறாங்க விஜய் டென்ஷனாக. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா மகாவும் அவங்க சூர்யாவும் வர்றாங்க. ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமை பார்த்துட்டு வாவ் சூப்பராக இருக்குது அப்படின்னு அப்படியே ஆச்சரியமாக சொல்கிறாங்க மகா. என்னங்க இவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்ல சூர்யா. என்ன பண்ணுறாரு, பணத்தை முறை காமிக்கிறாங்க. இதுக்கு ஒரு நாள் வாடகை எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரம் ரூபாய். நீ இது வரைக்கும் வாழ்நாளில் பார்த்துருப்பியா, இருந்துக்கோ அனுபவிச்சுக்கோ அப்படிங்கிறாங்க சூர்யா. உடனே நம்ம அம்மா கோவக்காரியாச்சே, மூக்குக்கு மேலே கோவம் வந்துடும். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் என்ன இதுக்கு அலையிறேன்னு நினச்சிங்களா, எனக்கு வேணா சின்ன ரூம்பா கொடுங்க அப்படிங்கிறாங்க. அப்படியே முடியாதுன்னு சொன்னோன்னே நான் வேணா தாத்தாட்ட போய் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஏய் ஏய் நில்லு நில்லு அப்படின்னு ஓடி வர்றாரு சூர்யா. என்ன நீ பாட்டுக்கு போற, தாத்தாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் தானே சொல்கிறீங்க நான் என்னவோ பெரிய கங்காததுன்னு சொல்லிட்டு, நான் ஒன்றும் இங்கே இருக்கலை, நான் போகிறேன் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ இப்போ போனீன்னா தாத்தாவுக்கு உடம்பு சரியில்லாதவர், அவருக்கு ஏதாவது ஆயிரும், அவருக்கு ஏதாவது ஆகணும்னா நீ போய்க்க அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே கொக்கி போட்டு இழுத்த மாதிரி நின்றுடுறாங்க. என்ன நிற்கிற, சரி இருந்து தொலைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. உங்களுக்காக இல்லை தாத்தாவுக்காக இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க மகா. அதுக்கப்புறம் ஒரு கண்டிஷன். கண்டிஷனா, என்ன கண்டிஷன் அப்படிங்கிறாரு சூர்யா. இங்கே நீங்கள் சொன்னீங்களே வாடகை பத்தாயிரம் ரூபாய், அதுக்குள்ள பாதி நான் தந்துடுவேன், எத்தனை நாள் இருக்குமோ அந்த காசை பூரா நான் தந்துடுறேன், இதுக்கு சம்மதம்னா சொல்லுங்கள். ஓ பாதி காசு எவ்வளோ வரும் தெரியுமா, உன்னால் முடியுமா? முடியும், என்னால் முடியுங்கிற நம்பிக்கைலாம் சொல்கிறேன், ஓகேனா சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. சரி சரி இருந்து தொலை அப்படிங்கிறாரு சூர்யா. அதுக்கப்புறம் பேக்கில் இருந்த துணியெல்லாம் எடுத்து பீரோவில் வைக்கிறாங்க. எவ்வளோ திமிரு பாரு, இரு ஒன்று நான் நேரம் ஒன்பது வச்சுக்கிறேன் அப்படிங்கிறாரு சூர்யா. அப்புறம் வெளியில் வர்றாங்க. ரெண்டு தாத்தாவும் மீட் பண்ணிக்கிறாங்க. டேய் நீயா நீயா அப்படின்னு பேசிக்கிறாங்க. வேதா அப்படிங்கிறாரு. அப்புறமா எங்கே இப்படி வந்திருக்கியே அப்படின்னு ஒன்று நடந்த விஷயங்களை சொல்கிறாங்க. என் விஷயமும் அப்படித்தான்ப்பா, உன் பேரனாவது பரவாயில்ல சூர்யா, ஆனால் என் பேரன் விஜய் இருக்கானே பயங்கரமான ஆள், அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாரு. என்னப்பா சொல்கிற அப்படின்னு ஆச்சரியப்படுறாரு. உண்மையான ஃப்ரெண்டுனா எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், அது கரெக்டாக இதில் தெரியுதுங்க. அப்படியே விஜய் ஒரு வருஷம் அக்ரிமெண்ட்டில் பண்ணாருங்கிற எல்லா விஷயத்தையுமே தான் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் பேர பிள்ளைங்களை ஒன்று சேர்த்து வைக்கிறதா நம்மளோட கடமைன்னு சபதம் எடுக்கிறாங்க. அதுக்கு ஒரு திட்டமும் திட்டுறாங்க. அந்த சமயம் பார்த்து விஜய் வந்து காவேரி திட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருப்பா எவ்வளோ நல்ல ஜோடியாக இருக்காங்க, இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவர் விஜய் தாத்தா வந்துட்டு அவங்க வேற யாரும் இல்லைப்பா, அவங்க என் பேரனும் பேத்தியும் தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து அங்கிட்டு பார்த்தீங்கன்னா சூர்யாவும் மகாவும் கத்திட்டு கிடக்குறாங்க.
இவங்க என்னப்பா இப்படி அடிச்சுக்கிறாங்கன்னு இங்கே காவேரி விஜய் தாத்தா சொல்கிறாரு. உடனே அவங்க தாப்பா என் பேரன் சூர்யா மகா அப்படிங்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் எப்படியாவது ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா காவேரியும் மகாவும் அப்படியே நீச்சல் குளத்து பக்கம் வந்துட்டு இருக்காங்க. ஒரு குழந்தை பந்து எடுக்கிறதுக்காக தண்ணிக்குள்ள விழுக போகுது. ஓடி போகிறாங்க காவேரியும் மகாவும். ரெண்டு பேரும் ஒன்றா போய் அந்த குழந்தைய தூக்கிடுறாங்க. ரெண்டு பேருமே மாறி மாறி திட்டிக்கிறாங்க. அறிவில்லையா, குழந்தைய எப்படி தான் தண்ணிக்கிட்ட விடுவீங்களா அப்படின்ட்டு ரெண்டு பேரும் திட்டினோன்னே நிறுத்திக்கிறாங்க. அப்போ இது உங்கள் குழந்தை இல்லையா, அப்போ இது உங்கள் குழந்தை இல்லையா அப்படின்னோடனே அந்த குழந்தையோட அம்மா வந்துடுறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏங்க என்னை பார்த்தா குழந்தை பெற்ற மாதிரியா இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. உடனே மகா, அப்போ நான் மட்டும் அப்படியா? இல்லை இல்லை நீங்கள் மகாலட்சுமி மாதிரி இருக்கீங்க. அப்படியே ஏங்க திட்டினதுக்காண்டி இப்போ ஐஸ் வைக்கிறீங்களா அப்படின்னு மகா கேட்குறாங்க. காவேரி உடனே, ஏங்க நான் உங்களை மகாலட்சுமினா நீங்களே என்னை பார்த்து நீங்கள் ஒரு மகாலட்சுமி பாக்கியலட்சுமி இப்படி இருக்கீங்கன்னு சொல்லாமல் என்னை ஐஸ் வைக்கிறேன்னு சொல்லிட்டீங்களே அப்படிங்கிறாங்க காவேரி. சும்மா சொன்னேன், நீங்களும் மகாலட்சுமி மாதிரி சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு மகா சொல்கிறாங்க. உடனே thank you thank you அப்படிங்கிறாங்க காவேரி. அவங்க காவேரியோட துள்ளலை அப்படியே ரசிக்கிறாங்க மகா. ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுறாங்க. அந்த சமயம் சூர்யா வந்து மகா அப்படின்னு கத்துறாங்க. நாளைக்கு அப்புறமா பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மகா ஓடுறாங்க. என்ன இவ்வளோ டென்ஷன் பார்ட்டியாக இருப்பார் போலக்கே இவங்க புருஷன் அப்படின்னு காவேரி மனசில் நினச்சி முடிக்கிறங்காட்டிலையும் காவேரி அப்படின்னு கத்துறாரு. ஐயோ இவர் அவரை விட பெரிய ஆளாக இருப்பார் போல இருக்கே, இந்த வந்துட்டேன் அப்படின்னு காவேரி ஓடுறாங்க. காவேரியும் மகாவும் சங்கமிச்சு பேசிட்டாங்க. அடுத்து வந்து இந்த பழைய சூர்யாவும் புதிய சூர்யாவும் எப்போ மீட் பண்ண போகிறாங்க? அதாங்க விஜயும் சூர்யாவும் தாங்க. ரெண்டு பேரும் மீட் பண்ணி என்னைக்கு பேசிக்க போகிறாங்கன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.